Narpavi Yogi Ram Suratkumar. அன்பு நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் வந்து கடன் அப்படிங்கிற பாதிப்புல நிறைய இருக்கீங்க. காரணம், இந்த வந்து கடன் வாங்குறதும் தப்பு, கடன் கொடுக்கறதும் தப்பு. அப்ப இந்த கடன் வந்து ஏதோ ஒரு விதத்துல நம்ம வாழ்க்கையில வந்துருச்சு. ஆனா வந்து அதை கட்டவே முடியாத ரொம்ப சிரமத்துல இருக்கவங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேரை நம்ம பார்க்க முடியுது. அதற்கு வந்து ஒரு நல்ல தீர்வாக அமையக்கூடியது கிரிவலம், திருவண்ணாமலை கிரிவலம். இந்த திருவண்ணாமலை கிரிவலத்துல நீங்க வந்து பௌர்ணமி கிரிவலத்தை தான் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது அமாவாசையில ரிவர்ஸ்ல சுத்திட்டு வரணும் கிரிவலம். இது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுக்கும். அது போலவே கடன் அடைக்கக்கூடிய எண்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா 6559914, 6559914 அப்படிங்கிற இந்த எண்ணை, இந்த நம்பர்ஸை 54 முறை டெய்லி காலையில 6 to 7க்குள்ள வடக்கு முகமாக உட்கார்ந்து லாங் சைஸ் நோட்புக்கில் பச்சை நிற பேனாவில் எழுதிட்டு வாங்க. நிச்சயமா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கடன்கள் அடையக்கூடிய வாய்ப்பு உருவாகும். அது போலவே திருவண்ணாமலைக்கு அமாவாசையில ஈசானிய லிங்கத்திலேருந்து ஆரம்பிச்சு ரிவர்ஸ்ல வந்து கிரிவலம் வாங்க. எவ்வளோ கடன் இருந்தாலும் கடன் அடையக்கூடிய வாய்ப்பு உருவாகும். நன்றி, வாழ்த்துக்கள் நற்பவி.